அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் CPM கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் பத்ரி அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
உங்களுடைய முகநூல் பதிவு ஒண்ணு இன்னைக்கு படிக்க முடிந்தது. அதை ஒட்டி தான் இன்றைக்கு பேசலாம் அப்படிங்கிறது. கடவுளுக்கும் பக்தர்களுக்கும் இடையில கட்ட பஞ்சாயத்து செய்ய யாரும் இங்கு சொம்பை தூக்கி கொண்டு வர தேவையில்லை அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கீங்க. திருப்பதி லட்டு விவகாரம் அப்படிங்கிறது வந்து இன்னும் முடியாம தொடர்ந்துகிட்டே இருக்கு. அது தொடர்பான தினசரி சர்ச்சைகளை பார்த்துக்கிட்டே இருக்கோம். பவன் கல்யாணுடைய பேச்சு, அதை தொடர்ந்து Tamilnadu டில் இருக்கக்கூடிய நடிகர் கார்த்தி மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. முதல்ல இந்த லட்டு விவகாரம் எந்த திசையில போய்கிட்டு இருக்கு, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க தோழர்?
இல்லை, இந்த லட்டு என்பது அரசியலாக்கப்படுது. பொதுவாக வந்து நான் ஏற்கனவே இன்னொரு பேட்டிலையும் சொல்லியிருந்தேன். லட்டுல வந்து முந்திரி பருப்பு, வெல்லம், திராட்சை, நெய் இதெல்லாம் இருக்கும். ஆனால் இதை தாண்டி எப்போ அந்த லட்டுல வந்து அரசியலை இவங்க மிக்ஸ் பண்ணாங்களோ அதுதான் பிரச்சனைக்கு அடிப்படையான காரணம். இப்போ பாருங்க, பவன் கல்யாண் வந்து அந்த திருப்பதியில படிக்கட்டுகளை கழுவி விட்டுட்டு இருக்காரு. ஆனால் அந்த படிக்கட்டுகள் வழியாக தாண்டி போற பக்தர்கள் வந்து ஒரு வாரத்துல 30 லட்சம் லட்டை வாங்கியிருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு இது பிரச்சனையே அல்ல.
இந்த சர்ச்சைகளுக்கு அப்புறம்.
சர்ச்சைகளுக்கு அப்புறம், சர்ச்சைகள் நடந்து கொண்டிருக்கிற காலத்திலேயே வந்து பக்தர்களுக்கு கூட்டமும் இருக்கு, லட்டை வாங்கிட்டே இருக்கிறாங்க. பக்தர்களுக்கு இது ஒரு பிரச்சனையே அல்ல. ஏன்னா அவங்க வந்து கடவுள் நம்பிக்கையோடு போறாங்க. கடவுள் மேல பாரத்தை போட்டு நாங்கள் லட்டை வாங்கி சாப்பிடணும், ஒரு வரியில கடந்து போயிட்டே இருக்காங்க அந்த பிரச்சனையை. ஏன் வந்து இது அரசியலாக்குறாங்க அப்படிங்கிறத மிகப்பெரிய கேள்வி. குறிப்பா வந்து இந்த சந்திரபாபு நாயுடுவோ பவன் கல்யாணோ பாஜகவோட சேர்ந்த பிறகு கிட்டத்தட்ட பாஜகவோட ஐடியாலஜி அப்படியே ஃபாலோ பண்றாங்களா அப்படிங்கிறதா வந்து யோசிக்க வேண்டியிருக்கு. இது ஏன் பிரச்சனை ஆக்கணும்? இப்ப நீங்க கார்த்தியை பற்றி கேட்டீங்க. ரொம்ப கேஷுவலா கார்த்தி சொன்னார். என்ன சொன்னார்னா, லட்டு பத்தி கேட்கிற போது எனக்கு லட்டு வேண்டாம், இப்ப லட்டை பத்தி பேச வேண்டாம்னாரு. அது எப்படி சர்ச்சைக்குரிய கருத்தாக மாறும்? அப்படின்னா அந்த கலாச்சார காவலர்கள்ங்கிற மாதிரி கல்ச்சுரல் போலீசிங் RSS பண்றதை வந்து டிடிபியும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களா, அல்லது வந்து ஜனசேனா அவருடைய கட்சி கையில் எடுத்திருக்காங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அவை இது வந்து அரசியலாக்கப்படுது. இது தேவையில்லாம அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுங்கிறது வந்து பக்தர்கள் பெயரால் அரசியல் பண்ணக்கூடிய பவன் கல்யாண், சந்திரபாபு நாயுடு போன்றவர்களானே தவிர இது வந்து ஒரு பப்ளிக் டொமைன்ல கண்டினியூஸா டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவா அப்படின்னு சொன்னா இல்ல. இது வந்து பக்தர்கள் வந்து இதை புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இவங்க தேவையில்லாம இஷ்யூ ஆக்குறாங்க.
இன்னொன்னு, இப்போ கலப்படத்தை பத்தி பேசுவது எப்படி தவறாகும் அப்படின்னு ஒரு வாதம் வைக்கிறாங்கல்ல. லட்டுல வந்து இந்த மாதிரி மாட்டு கொழுப்பு கலந்துட்டாங்கன்னு சொல்லும்போது அது ஒரு அது மாட்டு கொழுப்பு அது கலக்கலாமா வேணாமா, இப்படி ஒரு ஒரு பண்டத்துல இன்னொரு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை கலக்குறது அப்படிங்கிறது ஒரு கலப்படம். அது தொடர்பா பேசுவது எப்படி அரசியலாகும்னு கேக்குறாங்கல்ல.
இல்ல, இந்த கேள்விக்கு வந்து என்னுடைய தனிப்பட்ட பதிலை நான் சொல்றதை விட டாக்டர் சுப்பிரமணியம் சாமி அவர் வந்து பாஜகவினுடைய ஒரு அறியப்படக்கூடிய தலைவர். அவர் பவன் கல்யாண் சந்திரபாபு நாயுடு விடவும் ஆன்மீகத்துல மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறவர் தான். அவர் இப்ப கேஸ் போட்டிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஒரு உண்மையான பிரச்சனையா, கலப்படம் என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறதா என்பதுக்கு முன்னாடியே அதை வந்து சென்சிடைஸ் பண்றாங்க, இது அரசியலுக்காக பயன்படுத்துறாங்க.
ம்.
இது அரசியலுக்காக இவங்க பயன்படுத்த ஆரம்பித்த பிறகுதான் திருப்பதி வரக்கூடிய பக்தர்களுடைய மனசுல வந்து ஒரு பெரிய சஞ்சலம் உருவாயிருக்கு. ஆகவே இதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு அவர் சொல்றாரு. அப்ப கலப்படத்தை ஏன் அரசியலோடு முடிச்சு போடுறீங்கன்னு அவர் எழுப்பக்கூடிய கேள்வி இந்த பிரச்சனை நியாயமா இருக்கு.
ம்.
அவர் எழுப்பக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கு உடன்பாடு இல்லைன்னாலும் இப்ப அவரே சொல்லியிருக்காரு, நீங்க வந்து கலப்படம் என்பதை உறுதி செய்யுங்க, அதுக்கு பிறகு நிரூபிச்சு நடவடிக்கை எடுங்க.
ம். ம்.
நடவடிக்கை எடுப்பது யாருமே தடுக்கல.
ம்.
கலப்படம் என்பது யார் செய்திருந்தாலும், எந்த பொருளில் கலப்படம் செய்திருந்தாலும் அது குற்றம் தான். அடல்ட்ரேஷன்ங்கிறது மிகப்பெரிய ஒரு குற்றம் தான்.
ம்.
அது சட்டப்பூர்வமாக என்ன நடவடிக்கை இருக்கோ நடவடிக்கை எடுங்க. நிறுவனத்தை நீங்க பிளாக் லிஸ்ட் பண்ணுங்க, சட்ட ரீதியாக நீங்க வந்து விசாரணைக்கு உட்படுத்துங்க, எல்லாமே நீங்க பண்ணுங்க.
ம்.
பட் ரொம்ப ப்ரிமெச்சூர்டா பிரச்சனை வந்த பிறகே கூட உடனே நீங்க ஏன் வந்து ஒரு நேஷனல் இஷ்யூவை ஏன் நீங்க மாத்துறீங்க? இப்ப வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து ஒரு நிபுணர் குழு வரணும், இது வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய தேவை இந்த பிரச்சனை எங்கிருந்து எழுது?
ம்.
நாங்க விசாரிச்சோம் பாருங்க, இந்த டேட்டாஸ் எல்லாம் இருக்கு, கலப்படம் பண்ணியிருக்கிறாங்க, ஆகவே நாங்க பிளாக் லிஸ்ட் பண்ணியிருக்கோம், நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு போங்களேன்.
ம்.
அதை விட ஏன் வந்து இது ஒரு பிரச்சனையா மாத்துறீங்க? அந்த மலையினுடைய புனிதமே கெட்டு போச்சு, அது வந்து பரிகாரம் தான் பண்ணணும், எல்லாரும் நீங்க விளக்கேற்றணும் அப்படின்னா, ஒருவேளை கலப்படம் நடந்திருந்தாலும் ஹைப்போதெட்டிக்கலா நான் சொல்றேன், பக்தர்கள் எப்படி பொறுப்பாவாங்க?
ம்.
பக்தர்கள் ஏன் வந்து இந்த பரிகார பூஜையில வந்து ஈடுபடுத்தணும்னு ஏன் வந்து இவங்க சொல்றாங்க அப்படின்னா, லட்டை வந்து ஒரு பொலிட்டிக்கல் டூலா பயன்படுத்துறாங்க.
ம்.
ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, கலப்படத்தை விட கலப்படம் நடந்திருந்தா கூட இவங்க கவலைப்படுவாங்களான்னு தெரியல.
ம்.
கலப்படத்தை விட கலப்படம் நடந்திருக்குங்கிற செய்தி இருக்குல்ல, அந்த செய்தி தங்களுடைய அரசியலுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு, அதை பயன்படுத்தலாமா அப்படிங்கிறதான் இவங்களுடைய மூவிலிருந்து இவங்களோட நடவடிக்கையிலிருந்து பார்க்க முடியும்.
ம். இப்போ பவன் கல்யாணும் சந்திரபாபு நாயுடுவும் வந்து இப்போ பாஜகவிற்கு இந்த மாதிரியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாமா? இப்ப ஜெகன்மோகன் கூட ஒரு காலத்துல பாஜகவோடு ரொம்ப அசோசியேட்டடா இருந்த ஒருத்தர் தான்.
நிச்சயமா
இப்ப சந்திரபாபு நாயுடுவும் அதே மாதிரி பவன் கல்யாணும் பாஜகவிற்கான வழி விடுவதற்கான ஒரு இடத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அந்த ஸ்பேஸை கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்களா?
நிச்சயமா. அதாவது வந்து என்னன்னா, என்ன கவலையோடு பார்க்க வேண்டியிருக்குன்னா, இதே ஆந்திராவில் வந்துதான் பாஜக என்ன பேசினாங்கன்னா, இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடை நாங்கள் ரத்து பண்ணுவோம்னு பேசினாங்க. அப்ப சந்திரபாபு நாயுடு மறுத்து தான் பேசினாரு, ஜெகன்மோகன் மறுத்து தான் பேசினாரு, காங்கிரஸ் மறுத்து தான் பேசுது.
ம்.
இப்ப எந்த மாநிலத்துக்குள்ள அவங்க வர்றாங்களோ அங்க வந்து ஒரு கம்யூனல் Politics அவங்க எடுக்கிறாங்க. இப்ப அவங்களோட ஒரு வந்து பொலிட்டிக்கல் அலைன்மெண்ட் உருவாக்குறது கூடிய இந்த பின்னணியில வந்து கிட்டத்தட்ட பாஜகவை ஃபாலோ பண்ற இடத்துக்கு சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாணும் போயிருக்கிறாங்க.
ம்.
இப்ப என்ன பிரச்சனைன்னா, யாரு வந்து இந்த ஓட் பேங்க் Politics ல வந்து அந்த ரேஸ்ல வந்து யாரு முன்னாடி ஓடுறதுங்கிற பிரச்சனை இவங்களுக்கு வந்திருக்கு.
ம்.
பக்தர்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க, அரசியலுக்கும் எங்களுடைய நம்பிக்கைகளுக்கும் எந்த வகையிலையும் சம்பந்தப்படுத்தி பார்க்க கூடாது அப்படிங்கிறது தெளிவா இருக்காங்க.
ம்.
அயோத்தியிலே வந்து இவ்வளவு பெரிய ராமர் கோயில் கட்டினது பிறகு அங்கேயே பாஜக தோல்வி அடைந்திருக்குல்ல. அப்பன்னா நீங்க முன்னெடுக்கிற அரசியல், பக்தியின் பெயரால் நீங்க முன்னெடுக்கிற அந்த குறுக்கு வழி என்பது எங்க யதார்த்த அரசியலுக்கும் எங்களுடைய புரிதலுக்கும் எங்களுடைய வாழ்வியலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு மக்களுடைய ஒரு மெச்சூரிட்டி தான் வந்து அதை வெளிப்படுத்தே தவிர பாஜகவுடைய வழியிலே போவது ரொம்ப ஆபத்தானது.
ம். ம். ம்.
இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு வந்து ரொம்ப அன்பார்ச்சுனேட். அவர் தான் ஹைதராபாத்ல வந்து ஸ்மார்ட் சிட்டி ஆக்குனாரு, ஐடி பார்க்கெல்லாம் கொண்டு வந்தாரு, ஐடி மேன் அப்படின்னு வந்து அறியப்பட்டாரு. இன்னைக்கு அவர் லட்டு மேனாக மாறி இருக்காரு.
ம்.
அதுக்கு காரணம் என்ன? சேராத இந்த பாஜகவோட சேர்ந்த விளைவு தான் வந்து நான் இஷ்யூஸை வந்து மெயின் ஸ்ட்ரீம் இஷ்யூவாக கொண்டு வர்றாங்க. இது வந்து ரொம்ப பரிதாபமா இருக்கு.
ம்.
மக்கள் வந்து இதை வந்து அனுமதிக்க மாட்டாங்க.
ம். இன்னொன்னு சந்திரபாபு நாயுடு இந்த பிரச்சனையை தொடக்கி வச்சாலும், பவன் கல்யாண் அவர விட வேகமா முன்னோக்கி ஓடுற மாரி தெரியுது. அவர் வந்து முதலே சொன்ன மாரி கார்த்தி ஒரு சினிமா ஈவென்ட்ல பேசும்போது அத பத்தி பேச வேணாம்னு சொல்றாரு. ஆனா அதற்கு ஒரு மிரட்டும் தொனியில ஒரு செய்தியாளர் சந்திப்புல பவன் கல்யாண் பேசுறாரு. அதற்கப்புறம் வந்து இந்து கோயில்களை பாதுகாப்பது தொடர்பான கருத்துக்களை வெளிப்படுத்துறாரு. சனாதன தொடர்பான அமைப்பை ஏற்படுத்தணும்னு பேசுறாரு. இப்ப பவன் கல்யாண் இவ்வளவு தூரம் அக்ரெசிவா இந்த விஷயத்தை கையில எடுக்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்ல, அவருடைய பொலிட்டிக்கல் எதிர்காலத்தை, அரசியல் எதிர்காலத்தை நோக்கி தான் அவர் பண்றாரு. இப்ப அவருடைய உடையே மாறி இருக்கு, அவருடைய பாடி லாங்குவேஜே பெரிய அளவுக்கு மாறி இருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட நீங்க அவரை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹிந்து ஸ்பிரிச்சுவல் லீடர் மாதிரி தான் அவருடைய வேஷம் பூரா இருக்கு. ஒருவேளை டிடிபியை விட அந்த மாநிலத்துல இதை பயன்படுத்திக்கிட்டு இந்த கட்சியை வந்து முன்னுக்கு கொண்டு போறாரா அப்படிங்கிற ஒரு ஆர்வத்திலிருந்து எல்லாம் இதெல்லாம் பண்றாரா அப்படின்னு தோணுது. நீங்க வந்து என்ன வந்து ஆந்திராவில் இருக்கிற கோவில்கள்ல என்ன முறைகேடு நடந்தது?
ம்.
முறைகேடு ஒருவேளை நடந்திருந்தா அதை நீங்க வந்து அரசுங்கிற கவர்மெண்ட் மெஷினரி மூலமா தான் நீங்க நடவடிக்கை எடுக்கணுமே தவிர அதுல வந்து எங்க சனாதனம் எங்க இதுல வந்து பெரிய பிரச்சனை வந்தது, இதுல எப்படி வந்து இது ஆன்மீக தலங்களை பூரா பாதுகாக்கணும்னு இந்த லட்டு பிரச்சனையில அடுத்தடுத்து ஒரு இணைப்பை உருவாக்க வேண்டிய தேவை என்பது எழுது. ஏன் எங்கிருந்து எழுது? இப்ப நீங்க இந்த கார்த்தியோட கமெண்டே பாருங்களேன், ரொம்ப ஆனஸ்டா அவர் வந்து நான் வந்து இதை நான் சென்சிட்டிவ் ஆக்கல, நான் என்னோட கருத்தை திரும்ப பெற்று எனக்கும் அந்த கடவுள் மேல பக்தி இருக்குன்னு ஒரு ஆனஸ்டா சொல்லியிருந்தாரு.
ம்.
அதாவது வந்து அவர் என்ன சொல்றாரு, சர்காஸ்டிக்கா கேட்கறாங்க. அவர் ஏற்கனவே சினிமால பேசியிருப்பாரு, கண்ணா லட்டு திங்க ஆசையாங்கிற மாதிரி தெலுங்குல கேட்கறாங்க. இல்ல இப்ப எனக்கு லட்டு வேண்டாம், லட்டு இப்ப ஒரு பிரச்சனையா இருக்கும்போது எனக்கு வேண்டாம்னு சொல்றாரு.
ம்.
திருப்பதி லட்டு அவர் மீன் பண்ணவே இல்லை. மீன் பண்ணாத திருப்பதி லட்டையும் இவங்க வந்து கனெக்ட் பண்ணி கார்த்தி போன்ற ஆட்கள் இப்படி பேசலாமா அப்படின்னு ஒரு கலாச்சார காவலர்கள் மாதிரி மிரட்டுறதுங்கிறதுலாம் எந்த வகையில் நியாயம்?
ம்.
இப்ப நீங்க பிரகாஷ்ராஜ் ட்வீட் பண்ணியிருக்காரு, பிரகாஷ் ராஜையும் மிரட்டுறாங்க.
ம்.
அவர் நான் வெளிநாட்டுல இருக்கேன், India வுக்கு வந்த பிறகு நான் உங்களுக்கு ஃபிட் ரிப்ளை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அதாவது அரசு, கவர்மெண்ட் மெஷினரி, உங்ககிட்ட எல்லா வாய்ப்பும் இருக்கு, அதை பயன்படுத்துறதுக்கு பதிலா ஏன் மக்கள் மன்றத்துல கொண்டு வந்து இதை வைக்கிறீங்க?
ம்.
இந்த இஷ்யூவை கொண்டு வந்து ஒரு பப்ளிக் டொமைன்ல அல்லது வந்து மக்கள் மத்தியில ஒரு விவாத பொருளாக மாற்றுவதற்கு, சனாதனத்தை அதை இணைப்பதற்கு, ஆன்மீக போர்வை போத்துவதற்கு என்ன தேவை இருக்கிறதுங்கிறத அடிப்படையான கேள்வி.
ம்.
ஆகவே வந்து பாஜக மாதிரியே வந்து தன்னுடைய கட்சியை மாத்திக்கணும், இப்ப ஆன்மீக அரசியலை முன்னெடுக்கிறது மூலமாக வந்து சந்திரபாபு நாயுடு ஓவர்டேக் பண்ணலாம் அப்படின்னா அவர் நினைக்கலாம்.
ம்.
ஏன்னா அவரு இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு, இப்பதான் வந்து ஒரு துணை முதல்வராக அமைச்சராகவும் ஆயிருக்காரு. ஸோ அந்த ஆர்வம் அவருக்கு இருக்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
ஆனா அவர் போகிற வழி என்பது சரியில்லை. நிச்சயமா வந்து இப்படியே அவர் போனார்னா ஆந்திர மக்கள் வந்து அடுத்தடுத்த இடங்கள்ல வந்து அவர் ஆதரிக்க மாட்டாங்க அப்படிதான் அதை பார்க்க வேண்டும்.
ம். ம். இன்னொன்னு, இது தொடர்பான விவகாரத்துல இதுவரைக்கும் யாரும் கைது செய்யப்பட்டதாகவோ, இல்ல விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டதாகவோ செய்திகள்ல பார்க்கவே முடியல. அதற்கு பதிலாக வந்து கோயிலை சுற்றி வந்து யாகம் பண்றது, அதுக்கப்புறம் விரதம் இருப்பது, பவன் கல்யாண் வந்து கோயில் படிக்கட்டுகள வந்து சுத்தம் பண்றாரு. இப்ப புனிதம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நடவடிக்கைகள எப்படி பார்க்குறீங்க? ஒரு கவர்மெண்ட் மிஷினரிக்குள்ள ஒரு அரசினுடைய துணை முதல்வர் இறங்கி இந்த மாதிரியான வேலைகள் பண்றத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதுதான், அதாவது வந்து அந்த ஏஆர் ஃபுட்டு திண்டுக்கல்ல இருந்து சப்ளை பண்ணியிருக்கிற ஏஆர் ஃபுட் அவங்க வந்து அவங்களுடைய ரிப்போர்ட்டை வெளிப்படுத்திட்டாங்க. நாங்கள் அனுப்பிச்ச கண்டெய்னர்ல எந்த அடல்ட்ரேஷனும் இல்லை, எங்க ரிப்போர்ட் இது, வேணா நீங்க எந்த ஏஜென்சி வச்சு நீங்க செக் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து ஒரு ஒன்றிய அரசாங்கத்துடைய ஒரு நிறுவனம் FSSI சார்பில் வந்து ஒரு ஆய்வு நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஆய்வினுடைய முடிவு வெளிவரட்டும். அதாவது வந்து சுப்பிரமணியம் சாமி சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, திருப்பதியிலேயே வந்து இதை பரிசோதிப்பதற்கான ஒரு மாடர்ன் லெபார்டரி சிஸ்டம் இருக்கு, அதுலயே அந்த சோதனையை அவங்க செய்யலாம் அப்படிங்கறத அவர் இணைச்சே சொல்லியிருக்காரு.
ம்.
இப்படி வாய்ப்புகள்லாம் இருக்கிற போது நீங்க எதை முதல்ல உறுதிப்படுத்தணும்?
ம்.
இப்ப வந்து அந்த சப்ளை பண்ண அந்த நெய்யில வந்து கலப்படம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற பாயிண்ட்டை தான் நீங்க முதல்ல கிளாரிஃபை பண்ணணும். சர்ச்சை என்பது அதை சுற்றி தான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
நீங்க அதை விட்டுக்கிட்டு படிக்கட்டை கழுவி விடுறது அல்லது வந்து 6 மணிக்கு விளக்கேத்துங்கன்னு சொல்றது, அங்க சுத்தி கோவிலை சுத்தி பரிகார பூஜை நடத்துறதுங்கிறதுலாம் உங்க நேர்மையை சந்தேகிக்க வேண்டியிருக்குல்ல. உங்களுக்கு வந்து கலப்படம் நடந்திருந்தா கூட கவலை இல்லை, கலப்படம் நடந்திருக்குங்கிற அந்த ஒரு பிரச்சனையை சொல்லி நீங்க அதை அரசியல் ஆக்குறீங்களோ அப்படிதான் யோசிக்க வேண்டியிருக்கு.
ம்.
இப்ப நீங்க வந்து பாஜக வந்து இந்த நம்ம சொல்றோம்ல மாப் லிஞ்சிங்னு சொல்றோம்ல, ஒருத்தர் மாட்டுக்கறி வச்சிருந்தாருன்னு ஒரு புரளியை கிளப்புனாலே அவர் அடிச்சு கொண்டுறாங்க.
ம்.
அப்படி ஒரு அரசியல் புறச்சூழல் என்பது உருவாக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதுல RSS வந்து வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னே சொல்லலாம் அந்த கம்யூனல் ஹேட்ரட் Politics ல. அது மாதிரி கலப்படம் நடந்திருக்குங்கிற ஒரு தகவலை வச்சு நீங்க வந்து ஒட்டுமொத்த அரசியலையும் நீங்க வந்து சோசியல் இன்ஜினியரிங் முறையில வந்து நீங்க இணைக்கிறீங்கன்னு சொன்னா இது எப்படி சரியா இருக்கும்?
ம்.
ஆகவே இது வந்து ரொம்ப ஆபத்தானது.
ம்.
நீங்க கிளாரிஃபை பண்ணுங்க. ஒருவேளை கலந்திருந்தா நடவடிக்கை எடுங்க.
ம்.
ஒரு கலப்படம் இல்லை அப்படின்னு சொன்னா கலப்படம் இல்லை, குற்றச்சாட்டு வந்தது, நாங்க வந்து ஆய்வு பண்ணோம், கலப்படம் இல்லைன்னு ரெண்டுல ஏதோ ஒரு பதில முதல்ல தெளிவுபடுத்துங்க. அந்த பிரச்சனைக்கு ஒரு விடையை வந்து நீங்க கண்டுபிடிக்காம அதை சுத்தி சுத்தி நீங்க வந்துகிட்டு இருக்கிறதுங்கிறது இது வந்து ஒரு அரசியல்ல நீங்க ஆடுகிற ஒரு கள்ள ஆட்டம்.
ம்.
இது வந்து அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறத நம்ம பகிரங்கமா சொல்ல வேண்டும்.
ம். ம். இன்னொன்னு, இந்த விவகாரத்துல முன்னாள் முதல்வரா இருந்த ஜெகன் மோகன் அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு பிரச்சாரங்கள எடுக்கிறாங்க. லட்டு விவகாரம் இவ்வளவு தூரம் வளர்ந்ததுக்கு பின்பு மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, வழக்கமா வந்து நீங்க வந்து இவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு அதுவும் ஒரு பேட்டர்ன் தான். நீங்க வந்து மைக்கேல் பட்டியில ஒரு மாணவி இறந்து போனா அது மதமாற்றம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நடிகர் விஜய் வந்து நீட்டு வேண்டாம் அப்படின்னு ஒரு பொதுவெளியில பேசினார்னா ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் கிறிஸ்துவ மிஷினரிகள் அப்படின்னு பேசுவாங்க. அதுதான் இவங்களுடைய வாடிக்கை. நீங்க வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்து தப்பு பண்ணாருன்னா ஒரு அரசியல்வாதியா அந்த மாநிலத்துடைய முதல்வரா தப்பு பண்ணாரு நீங்க சொல்லுங்க, அவரை வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்துங்க.
ம். ம்.
ஓ, அவருடைய கம்யூனல் பேக்ரவுண்ட் எதுக்கு நீங்க எடுக்கிறீங்க? அப்படின்னா ஒரு இந்து கலப்படம் பண்ணா நீங்க விட்டுருவீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்க வேண்டியிருக்குல்ல. அப்போ ஒரு இந்துவே வந்து கலப்படம் பண்ணா நீங்க விட்டுருவீங்களா?
ம்.
India முழுக்க எவ்வளவோ அடல்ட்ரேஷன் நடக்குது, இது எல்லாத்துக்கும் நீங்க கம்யூனல் பேக்ரவுண்டை தான் பாப்பீங்களா? ஒரு சயின்டிபிக் அப்ரோச் இருக்காதா? குற்றவாளியினுடைய மதத்தை சாதியை கடந்து அந்த குற்றத்தை பிரதானப்படுத்தி தண்டனை பெற்று தருவதற்கு பதிலாக, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க பதிலாக முதல்ல போய் சாதிய மதத்தை பார்க்கறது என்ன மாதிரியான ஒரு அரசியல்? இது வந்து ஒரு சீப் Politics.
ம்.
இது வந்து RSS பாஜக துவக்கி வைத்திருக்கிறது. அன்பார்ச்சுனேட்டா அவங்களோட சேர்ந்திருக்கிற எல்லா கட்சிகளும் அந்த பாதையில போறாங்கிறது ஒரு பெரிய டேஞ்சர். இந்த டேஞ்சரை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த பிரச்சனைங்கிறது லட்டோட முடிஞ்சு விடக்கூடிய பிரச்சனையாக இல்லை. இவங்க வந்து கண்டினியூ பண்ணிட்டே போறாங்க. ஆனா இந்த லட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த Politics இருக்குல்ல, ஒரு டர்ட்டி Politics இருக்குல்ல, அதுல இருந்து வந்து நாம கொஞ்சம் இன்னும் கூட அவேர்னஸை உருவாக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க வேண்டும்.
ம். ம். பல கேள்விகளுக்கு உங்களுடைய பதில்கள குடுத்திருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கும், உங்களுடைய நேரத்திற்கும் மிக்க நன்றி.
வணக்கம்.